நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல வாழைக்காவை தோல் சீவி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ண இந்த எல்லா வாழைக்காவும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணீரில் போட்டு அலசி எடுத்துருங்க. வாழைக்காய் நீங்கள் தோலோடு செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது பசங்களுக்காக செய்யறதுனால நான் இப்படி செய்கிறேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வாழைக்காய்களை ஒவ்வொன்றா இருந்து சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக பூண்டு நசுக்கி இதோட சேர்த்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்ல வச்சு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. லைட்டாக வந்து சிம்ல வச்சு ரெண்டு பரட்டு பரட்டி அப்படி எடுத்தோம்னா சூப்பராக மொறு மொறு வாழைக்காய் வறுவல் ரெடிங்க. செம்மையா இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், வெறுமனே கஞ்சி கூட செம்ம காம்பினேஷன் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.